அன்பின் பெருங்கருணையால் என்னை ஆதரித்து செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய கவிதைகளையும் தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயணத்தின் முன்னூற்றி ஏழாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் முன்னூற்றி எட்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், மந்தரை காலம். விதி அமைத்து கொடுத்த சதுரங்க விளையாட்டை விளையாடும் சதி திட்டமுடன் மந்தரை நடந்து செல்லுதல். பாடல் எண் முன்னூற்றி எட்டு. முதிர் முதுகு கூன் போலே மூளை கூன் விழுந்ததனால் எதிர் நிற்கும் மக்களையே எவ்வின்பம் இழுத்ததென்றே விதி செய்த சதுரங்கம் விவரித்தே அழைத்திடவே சதி செய்யும் வெறியுடனே சண்டாளி பிழைத்தனளே. இதுவே அந்த முன்னூற்றி எட்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். முதிர் முதுகு கூன் போலே மூளை கூன் விழுந்ததனால் என்ற முதல் வரிக்கான விளக்கம், முதிர்ந்து முற்றிப்போன முதுமையின் காரணமாக முதுகில் ஏற்பட்ட கூனைப் போலவே மந்தரையின் மூளையிலும் மூளை கூன் விழுந்திருந்தது. அறிவியல் பூர்வமாக அதை ஆராய்ந்தால் மூளையின் ஒரு பகுதியான பெருமூளையின் புறணி என்னும் கார்டெக்ஸ் பகுதியில் மடிப்புத்தன்மை அதிகமாக கொண்ட மூளையானது தகவல் சேகரித்தல், செயலாக்க திறன் ஆகியவற்றில் அதிக ஆற்றல் கொண்டதாக திகழ்வது போலவே மந்தரையின் மூளையும் அது கொண்ட பெருமூளை பகுதியில் புறணி பகுதியிலே அதிக அளவில் மடிப்புத்தன்மை நிறைந்து விளங்கி எதிர் நிற்கும் மக்களையே எவ்வின்பம் இழுத்ததென்றே. அதன் காரணமாகவே அங்கே அவளது கண்களுக்கு எதிரே காணும் எல்லா திசைகளிலும் நிறைந்திருந்து நகர் அலங்கார வேலைப்பாடுகளை ஆனந்த களிப்புடன் செய்து கொண்டிருந்த மக்களுக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சியானது எதன் காரணத்தால் ஏற்பட்டது என்றும், அவர்கள் ராமன் மேல் கொண்ட அன்பினால் அவ்வாறு மகிழ்ச்சி அடைந்து நகர் அலங்கார வேலைகளை செய்கின்றனர் என்றும் அவளது மூளை விவரித்தவாறே அவர்களது மகிழ்ச்சியை எவ்வாறு இல்லாமல் ஆக்குவது என்று அவளை திட்டமிடவும் வைத்த அதே நேரத்தில் விதி செய்த சதுரங்கம் விவரித்தே அழைத்திடவே, அவளுடன் இணைந்து நின்று செயல் புரிவதற்காக அங்கே அவளுடனே கரம் கோர்த்து நின்ற விதியானது ஒரு சதுரங்க விளையாட்டை விளையாடி அவ்விளையாட்டை அவளுக்கு விவரித்து காட்டி அந்த விளையாட்டை விளையாட வருமாறு அவளை அழைத்தது. சதி செய்யும் வெறியுடனே சண்டாளி பிழைத்தனளே. விதியானது விவரித்து காட்டிய அந்த சதுரங்க விளையாட்டை பார்த்த மந்தரையின் இயல்பிலே சதி செய்யும் வெறியானது ராமனுக்கு எதிராக களம் அமைக்கவும், அவ்வாறு களம் அமைத்து விளையாடி அந்த கோசல நாட்டின் இன்பம் யாவையும் குலைக்கவும் அவள் சதி என்னும் பிழையான திட்டம் தீட்டியவாறே நடந்து சென்றாள். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் முன்னூற்றி ஒன்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.